விஷயம் தெரியாமே நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். யாரா மறுக்க முடியுமா? என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பட் ஆனா அது வந்து அதோட அதிர்வலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. பட் அது இன்னும் நம்ம விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் நம்ம வேற லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா போக முடியும். அப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கும் இந்த சிம்பல்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ணும். சரிங்களா? இப்ப யோசிச்சு பாருங்க, உங்களை அறியாத குறியீடு அப்படின்னா இப்ப எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஏடிஎம் கார்டு இருக்கா இல்லையா? ஏடிஎம் கார்டு இருக்கு, கிரெடிட் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கா இல்லையா? ஏடிஎம் கார்டு ஏதாவது ஒரு பேங்கோட ஏடிஎம் கார்டு சொல்லுங்க, யாராவது வச்சிருக்கிறது சொல்லுங்க.
டிஎன்பி.
பேங்க் எல்லாமே சொல்லுங்க சார். எல்லா பேங்க்கும் உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க் எல்லாமே சொல்லுங்களேன்.
Union Bank of India.
Axis Bank, Kotak.
இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. டிஎம்பி, அதுக்கப்புறம் யூனியன், அது HDFC,
ICICI,
ICICI,
Indian Bank,
SB.
நீங்க எந்த கார்டு வச்சிருக்கீங்களோ அந்த கார்டை வந்து பாத்தீங்கன்னா எடுங்க.